ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இறந்தவர்களை கனவுல வந்தால் வந்து என்ன பலன்னு சொல்லி பார்க்கலாம். இறந்த அப்பா கனவுல வந்தால் உங்களால் தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையை விரைவில் முடிப்பார் என்று பொருள்படுதாம். இறந்து போன உங்கள் தாய் கனவுல வந்தால் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கோ பெண் குழந்தை பிறக்க போகிறது என்று அர்த்தமாக இருக்கிறதா. இறந்து போன தாய் தந்தை அடிக்கடி நமது கனவுல வந்தால் நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆபத்துக்களை அவர்கள் சுட்டிக்காட்டி எச்சரிக்கை வைத்துள்ளார்கள் என்று அர்த்தமா. பேரன் பேர்த்தி என்று பெற்றெடுத்து நன்றாக தங்களது தலைமுறைகளுடன் வந்து வாழ்ந்து அனுபவித்த பெரியவர்கள் மரணமடைந்து உங்களுடைய கனவுல வந்தால் அது உங்களுக்கு வந்து அவர்கள் நேராக வந்து ஆசீர்வதிப்பது போன்ற ஒரு பலன் தருவதாக இருக்கிறது. அதாவது நமக்கு வேண்டப்பட்டவர் யாராவது இறந்து விட்டது போல கனவு கண்டாலோ அவர்களுடைய துன்பங்கள் அனைத்தும் விலக போகிறது என்று அர்த்தமா. இறந்தவர்களின் சடலங்களை கண்டால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது என்று அர்த்தமாக இருக்கும். இறந்து போனவர்கள் சுமந்து தூக்கி செல்வது போல கனவு கண்டால் நமக்கு நன்மைகள் வந்து சேரும் என்று அர்த்தமாம். இறந்தவர்கள் தங்களுடைய வீட்டில் தூங்குவது போல கனவு கண்டாலும் பெரிய கண்டத்தில் இருந்து தப்பிப்பீர்கள் என்று பொருள்படுதாம். அதே மாதிரி நாமளே இறந்து விட்டது போல கனவு கண்டோம்னு சொன்னால் நம்மளுடைய ஆயுள் வந்து கூடுமாம். இறந்தவர்கள் தங்களுடன் சாப்பிடுவது போல கனவு கண்டால் நட்புகளும் அதன் காரணமாக செல்வ செழிப்புகளும் ஏற்படும். இறந்தவர்கள் உங்களிடம் பேசுவது போல கனவு வந்தால் இக்கட்டான சூழ்நிலையில உங்களுக்கு உதவ சிலர் வருவார்கள் என்று பொருளா. இறந்தவர்கள் கனவுல வந்து சாப்பாடு கேட்டால் பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் உங்களுக்கு வந்து உணவு பரிமாறுவது போல கனவு கண்டீங்கன்னு சொன்னால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் தடை விலகி சுபமாக வந்து நடக்கும். வழக்கு நடந்து கொண்டிருந்தால் அது உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். மற்றது இறந்தவர்களை கனவுல வந்து நம்மளை ஆசீர்வதிப்பது போல கனவு கண்டாலும் எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும் என்றுதான் அர்த்தம்னு சொல்லப்படுகிறது. அதே மாதிரி குழந்தை இறந்து போவது போல கனவு கண்டாலோ கண்டவருக்கு வந்து பெரிய ஆபத்து ஏற்பட போகிறது என்று பொருளாம். இளம் மனைவி இறப்பது போல கனவு கண்டாலும் மனைவிக்கு இரட்டை குழந்தை பிறக்க போகிறது என்ற அர்த்தமா. இயற்கை மரணம் அடைந்தவர்கள் நம்மளுடைய கனவுல வந்தாலும் நல்ல பலன் கிடைக்கும். தேவையில்லாத கனவுகள் வருவதை தவிர்க்க குடும்பத்துடன் குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது மிகவும் நல்லது. இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.